ஓம் சரவணபவ. ஆன்மீக சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். நம்ம தச அவதாரத்துல ஸ்ரீராம அவதாரத்தை பத்தி பார்த்துட்டு இருக்கோம். அதுல இந்திரஜித் போர்ல தோல்வி அடைஞ்சு அவங்களுடைய குலதெய்வமான நிகம்பலா தேவிக்கு பூஜை பண்ணிக்கிட்டு இருக்காரு. அந்த பூஜை இடையில நிறுத்தப்பட்டா இந்திரஜித்தினுடைய உயிருக்கு ஆபத்து அப்படிங்கிறது தெரியும். அதனால தொடர்ந்து அதை பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கிற நேரத்துல லட்சுமணன் வந்து அந்த பூஜையை கலைச்சிட்டாரு. கலைச்சதுனால இந்திரஜித்தினுடைய சக்தி அனைத்துமே யாருக்கு வந்துருச்சு? லட்சுமணனுக்கு வந்துருச்சு. அதனால தெரிஞ்சு போச்சு, நம்ம நாளைக்கு சாக போறோம், போருன்னு வந்துட்டா இறந்துருவோம் அப்படிங்கிற விஷயம் இந்திரஜித்துக்கு தெரிஞ்சிருச்சு. அதனால நேரா தன்னுடைய தகப்பனார்கிட்ட போய் சீதா தேவியை விட்டுருங்க அப்படின்னு சொல்றாரு. ஆனா ராவணன் கேட்கறதா இல்ல. நீ என்னுடைய மகன் தானா, இப்படி பேசலாமா, எதிரிக்கு அஞ்சி பின்வாங்கலாமா அப்படின்னு வசனம் பேசுறாரு. அதனால சரி அப்பா நான் போயிட்டு வரேன், ஆனா போவேன் திரும்ப வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டே அப்பா கிட்ட ஆசி வாங்கிட்டு போறாரு இந்திரஜித். அதே மாதிரி ரெண்டு பேருக்கும் போர் நடக்குது. ராமனும் லட்சுமணனும் ஹனுமனுடைய தோள் நின்னு சரமாரி அம்பை விட்டுட்டே இருக்காங்க இந்திரஜித் மேல. ஆனா இந்திரஜித் தன்னுடைய கையாலேயே அந்த அம்பை எடுத்து அந்த அம்பையே திரும்பவும் ராமர் லட்சுமணன் மேல தொடுத்தாரு. இந்த மாதிரி போர் செஞ்சு கடைசியில இந்திரஜித் இறந்துட்டார். அதற்கப்புறமா ராவணன் வராரு போருக்கு. போருக்கு வரும்பொழுது எப்படி வராருன்னா பயங்கரமா வராரு. ராமருக்கும் ராவணனுக்கும் நடக்கக்கூடிய போர் அந்த பூலோகமே அதிர்ந்தது. ஏன்னா ரெண்டு பேருமே வல்லவர்கள், திறமைசாலிகள். தர்ம வடிவா இருக்கக்கூடிய ராமருக்கும் அறிவு ஆற்றல் வீரம் நிறைந்த ராவணனுக்கும் போர் நடக்குது. ரெண்டு பேருமே அதிகப்படியான சக்தி உள்ள பானங்களை மட்டுமே பிரயோகம் பண்றாங்க. தேவர்கள் அஞ்சுனாங்க, இந்த மாதிரியான போர் இது வரைக்கும் நம்ம பார்த்ததில்ல அப்படின்னு. கடைசியா அவரை சாகடிக்கவே முடியல. யார? ராவணனை சாகடிக்கவே முடியல. ஒவ்வொரு அம்பும் பிரயோகம் பண்ண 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 பிரம்ம மந்திரத்தை சொல்லி பண்ண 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 ராவணனுடைய தலை போயிட்டே இருக்கு. ஆனா இன்னொரு தலை வந்துகிட்டே இருக்கு. ராவணனுக்கு சாவே இல்லை அப்படிங்கிற மாதிரி இருக்கு. அப்ப விபீஷணன் யாரு? ராவணனுடைய தம்பியின் மூலமாக எப்படி ராவணனை கொல்ல வேண்டும் என்ற சூட்சுமத்தை தெரிஞ்சுக்கிறாரு யாரு? ராமர். தெரிஞ்சுக்கிட்டு அதே மாதிரி தன்னுடைய பானத்தை அவருடைய மார்புல நேரா இதயத்துக்கு நேரா சொருகிறாரு. அவரு இறந்துடுறாரு. இறக்குற தருவாயில ராமர் ஒரு விஷயத்த சொல்றாரு லட்சுமணனை கூப்பிட்டு.
ராவணன் நேருக்கு நேரா போர் செய்து நம்மளிடம் தோற்றவர் அல்ல. அவரு தோக்கல, நம்மளால தோற்கடிக்கப்பட்டார். ஏன்னா நம்ம அவருடைய வீழ்ச்சியினுடைய சூட்சுமத்தை தெரிஞ்சு நம்ம அவரை வீழ்த்தணும். அதனால இப்போதைக்கு அவர் உனக்கு குரு, நீ போய் அவர்கிட்ட உபதேசம் கேட்டுட்டு வா. அவருடைய அறிவு அவரோட அழிந்து போகக்கூடாது, அவருடைய அறிவை நீயும் கேட்டுட்டு வா அப்படின்னு சொல்லி லட்சுமணனை அனுப்புறாரு. ஆனால் லட்சுமணனுக்கு சஞ்சலமா இருக்கு, எப்படி நம்ம போய் கேட்கறதுன்னு. இருந்தாலும் போறாரு, அண்ணனோட பேச்ச மீறக்கூடாதே. அதனால போய், லங்கேஸ்வரா, உன் அறிவு உன்னோடு அழியக்கூடாது, எனக்கு உபதேசம் செய்யுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே அப்படி வீரத்தோட எந்திரிக்கிறாரு ராவணன். எந்திரிச்சு ஒரே ஒரு வார்த்தை சொல்றாரு. என்னன்னா, எவன் ஒருவன் தன் நாட்டுக்காகவும் நாட்டு மக்களுக்காகவும் வாழ்கிறானோ அவனை எவனாலும் வீழ்த்த முடியாது. ஆனால் நான் என்னுடைய சுயநலத்திற்காக இந்த நாட்டையும் நாட்டு மக்களையும் மறந்தேன். அதன் விளைவாக இப்போது மடியப் போகிறேன். உனக்கு உபதேசம் சொல்கிறேன் கேள். முதலாவது, நல்லது என்று நினைத்தால் உடனே செய்துவிடு, அதை நாளை என்று தள்ளி போடாதே. அதே போல கெட்டது என்று நினைத்தால் அதை உடனே தவிர்த்து விடு அப்படின்னு சொன்னாரு. ரெண்டாவது, உன்னுடைய பலவீனத்தை யாரிடமும் சொல்லாதே, அதுவே உன் அழிவிற்கு காரணமாகிவிடும். மூணாவது, காவல்காரன், சமையல்காரன், தேரோட்டி மற்றும் உடன் பிறந்தோர், சகோதரன் இவர்களை எக்காரணத்தை கொண்டும் பகைக்காதே. அவர்களிடம் அன்போடு இரு. ஏனென்றால் நம்மை எப்படி தாக்க வேண்டும் என்ற சூட்சுமம் தெரிந்தவர்கள் அவர்கள் மட்டுமே அப்படிங்கிறத சொல்லிட்டு மடிஞ்சிட்டாரு. ராவணன் அங்க இறந்ததுக்கு அப்புறமா லங்கைக்கு விபீஷணன் மன்னனாக முடிசூட்டப்பட்டார். அதற்கப்புறமா இவங்க என்ன பண்ணாங்க, ராமர், லட்சுமணன், சீதா எல்லாரும் எங்க வராங்க? நேரா அயோத்திக்கு வராங்க. அயோத்தியில கேக்குறாங்க, ராமர் வந்த உடனே கேக்குறாரு. அயோத்திக்கு வந்த உடனே ராமர் கேக்குறாரு, எங்க அம்மா அப்படின்னு. உடனே கௌசல்யாவை கூட்டிட்டு வராரு பரதன். இவங்க இல்ல, கைகேயி அம்மா எங்க அப்படின்னு உடனே பரதன் சொல்றாரு, அந்த தாயவா கேக்குறீங்க? அவங்கள இன்னுமா நீங்க மதிக்கிறீங்க? அவர்கள் தாய் என்று சொல்வதற்கு அருகதை இல்லாதவர்கள், அவர்களை அப்படி சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லும் போது ராமர் அப்ப ஒரு விஷயத்த சொல்லுவாரு. அதாவது, ஒருவேளை எனக்கு அன்றே பட்டாபிஷேகம் சூடியிருந்தால் நான் மடிந்திருப்பேன். மகனினுடைய சோகத்தினால் தந்தை சாக வேண்டும் என்பது விதி. அதனால அம்மா என்ன 14 வருடம் காட்டுக்கு அனுப்புனதுனால அப்பாவை நாம் இழந்தோம். ஆனால் நான் இப்போ உயிரோட உங்க முன்னாடி இருக்கேன். ஒருவேளை பட்டாபிஷேகம் எனக்கு நடந்திருந்தா நான் இழந்து அப்பாவையும் இழந்திருப்போம். இந்த சூட்சுமம் தெரிஞ்சதுனாலதான் அம்மா என்ன காட்டுக்கு அனுப்புனாங்க அப்படின்னு சொன்ன உடனே அங்க இருக்க எல்லாருமே 14 வருடம் ஒதுக்கி வைத்திருந்த கைகேயியை கூப்பிட்டு அவங்களுக்கு மரியாதை செஞ்சாங்க. இதுதான் கைகேயினுடைய நல்ல எண்ணம். அதற்கப்புறம் ராமருக்கு பட்டாபிஷேகம் சூட்டப்பட்டது. ராவணனை அழிப்பதற்காகவே ராமர் அவதாரம் எடுத்தார் என்பதை பார்த்தோம். மேலும் பலராம அவதாரத்தோடு நாளை சந்திப்போம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.